உங்கள் மனதோடு நான் கவிதா பலராமன். வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு நினைவுகள், மெமரீஸ். மெமரீஸ் என்பது வாழ்வின் அழகிய நிறங்களை அமைக்கும் சுவடுகள். இப்படிப்பட்ட நினைவுகள் எல்லோர் மனதிலும் ஆழமாக இருக்கும். அந்த நினைவுகளை நாம் இனிமையானவையாகவும் அதே நினைவுகளை சில நேரங்களில் சங்கடங்களாகவும் பார்க்கிறோம். உங்கள் மனதோடு நான் கவிதா பலராமன். இன்றைக்கு மூன்றாவது பகுதியாக இந்த நினைவுகளை பார்க்க இருக்கிறோம். நம்முடைய நினைவுகளை ஒவ்வொருவரும் பின்னோக்கி அசை போட்டு பார்க்கலாம். நினைவுகள் பின்னோக்கி அசை போட்டு பார்ப்பது என்பது ஆங்கிலத்தில் ரீலிவிங் என்று சொல்லுவார்கள். நல்லதா கெட்டதா என்று கேட்டால் ரீலிவிங் என்பது மிகவும் நல்லதுதான். அதிலிருந்து தான் நமக்கு படிப்பினைகள், எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறது. அதிலிருந்து தான் நாம் நிறைய மகிழ்வுகளை எடுத்துக்கொள்ளுகிறோம். அதிலிருந்து தான் நாம் செய்த தவறுகளை மாற்றிச் செய்ய கற்றுக்கொள்ளுகிறோம். அப்படியாக நினைவுகள் வாழ்வின் அழகிய நிறங்களை அமைக்கும் சுவடுகளாக நமக்கு வழியமைக்க இருக்கிறது. எப்படிப்பட்ட நினைவுகளை நாம் திரும்ப பார்க்க இருக்கிறோம்? ஒவ்வொருவரின் வெற்றியும் ஒவ்வொருவரின் குடும்பத்தின் அமைப்புகளும் ஒவ்வொருவரின் வாழ்வில் இருக்கக்கூடிய சிறப்பான தருணங்களும் மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கும். இவையெல்லாம் இனிய நினைவுகள் என்று சொல்லுகிறோம். அதே ஒருவருக்கு ஏற்படக்கூடிய தோல்வி, அந்த தோல்வியிலிருந்து அவர் கற்றுக்கொண்டு எப்படி மேலே வந்தார், அதே நேரத்தில் அவருக்கு ஏற்பட்ட பிரிவின் வலிகள், அந்த பிரிவின் வலிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை எப்படி அவருடைய நினைவுகள் அவருக்கு மாற்றி அமைத்தது என்பதையெல்லாம் பாடமாக அவர் அமைத்து கொண்டார் என்பதையெல்லாம் தோல்வி அவருக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் என்று சொன்னாலும் அதை கஷ்டமான நினைவுகள் என்று பார்க்கிறோம். நினைவுகள், மெமரீஸ் என்பது cherishable moments, memories are always memorable என்று சொன்னாலும் கூட அதே மெமரீஸ், அதே நினைவுகள் கஷ்டங்களையும் சங்கடங்களையும் ஒரு நபருக்கு கொடுக்கும். அப்படியென்றால் ஒருவரின் வாழ்வில் நினைவுகள் என்பது எப்பொழுதுமே இனிமையானவையாக இருக்குமா என்று கேட்டால் பதில் இல்லை என்றுதான் சொல்ல முடியும். அப்படியென்றால் இனிமையான நினைவுகளும் உண்டு, அதே நேரத்தில் கசப்பான சங்கடங்கள் தரக்கூடிய நினைவுகளும் உண்டு. அதை எப்படி ஒரு மனிதர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எப்படி அசை போட்டு பார்க்கிறார்கள் என்பதில்தான் அவர்களுடைய வாழ்க்கையின் வெற்றியானது இருக்கிறது. வெற்றி என்பது என்ன? ஏற்பட்ட சங்கடங்களை நினைத்து நினைத்து உடைந்து விடுவதா? இல்லை, ஏற்பட்ட சங்கடங்களை மாற்றி அவற்றை படிக்கட்டுகளாக அமைத்து நடந்து செல்லுவது, முன்னேறி செல்வது. அதே நேரத்தில் அவர்களுக்கு ஏற்பட்ட இனிமையான அனுபவங்களை, இனிமையான நினைவுகளை நினைத்து அதே நினைவுகளில் அப்படியே மூழ்கி கிடப்பதா? அதுவும் இல்லை. ஏனென்றால் அது ரீலிவிங், அது கடந்து போனது. அந்த நினைவுகளை நினைத்து பார்த்து சந்தோஷப்படும் அதே சமயத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும், அந்த நினைவுகளை வளப்படுத்த வேண்டுமென்றால் வாழ்வில் கையாள வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன என்று பார்க்கும் பொழுது, அந்த தருணங்கள் அவர்களுக்கு மிகச் சிறப்பாக வெற்றி படிகளை அமைக்கும். அப்படியென்றால் நினைவுகள் வாழ்வின் அழகிய நிறங்களை அமைக்கும் சுவடுகள். அது இனிய நினைவுகளாக இருந்தாலும் சரி, அல்லது பாடங்களை கற்பித்த கஷ்டமான நினைவுகளாக இருந்தாலும் சரி, கற்றுக்கொண்ட பாடம் என்ன? அது பழையவை, அவை கடந்து போனவை, அவை ரீலிவிங் மட்டும்தான் செய்ய முடியும். ஆனால் அதை அப்படியே அமைக்க முடியுமா என்றால் முடியாது. அப்படியே அமைக்க வேண்டும் என்று நினைத்தால் என்ன செய்யலாம்? அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்ல வேண்டும். அதே நேரத்தில் நினைவுகள் என்பது சிறு வயதில் ஏற்பட்டவை, பள்ளிக்கூட நாட்களில் ஏற்பட்டவை, கல்லூரிகளில் ஏற்பட்டவை, அல்லது திருமணமாக இருக்கலாம், வாழ்வியலாக இருக்கலாம். எந்த வயதாக இருந்தாலும் கூட நினைவுகள் என்பது சுகமானவை தான். ஒரு 5 வயது 10 வயதுக்குட்பட்ட நினைவுகளை கொண்டு போய் ஒரு ஆணுக்கும் ஒரு பெண் குழந்தைக்கும் நாம் பார்க்கிற பொழுது, நாம் அப்படி குழந்தையாக ஒரு சிறு வயது பெண்ணாக சிறு வயது ஆணாக நாம் பாவித்து பார்க்கிற பொழுது அந்த நினைவுகளானது கவலைகளை ஆற்று இந்த உலகம் என்பது என்னவென்று தெரியாததாகவும், பணம் என்பதை பொருட்படுத்தாததாகவும், உணவு என்பது கூட அம்மாவின் கையில் நாம் அருந்திய நாட்களாகவும், உணவுக்காக நாம் காத்திருந்த நாட்களும் நினைவுக்கு வரும். அதே நேரத்தில் உணவு என்பது முக்கியம்தானா என்று கூட யோசிக்காத நாட்களும் இருக்கும். அதே நேரத்தில் சண்டை போட்ட நம்முடைய நண்பர்களை அடுத்த நொடியில் நாம் சேர்த்து கொள்வதும், அவர்கள் நம்முடைய சண்டை போட்டு பிரிந்து செல்வதும், விழாக்கால நாட்களும் பண்டிகை கால நாட்களும் என்று நினைவுகள் சின்ன சின்ன மின்மினி பூச்சிகளிலிருந்து நாம் விளையாடிய தண்ணீர் குளம் அல்லது நாம் விளையாடிய சின்ன சின்ன தருணங்கள், அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அது 1 ரூபாய் பப்பர் மிட்டாயாக கூட இருக்கலாம், அல்லது 1 ரூபாய்க்கு அயர் சைக்கிள் வாங்கி ஓட்டியதாக கூட இருக்கலாம். ஆனால் இது 5 வயதிலிருந்து 10 வயதுக்கான நினைவுகள் என்கிற பொழுது இந்த நினைவுகளை எப்படி அவர்களால் ரீலிவிங் செய்ய முடியும்? அப்படியே எல்லோரும் அதே 10 வயதுக்கு செல்ல முடியுமா என்றால் இல்லை. எப்படி முடியும் என்கிற பொழுது அவர்கள் அந்த கடந்த கால வாழ்க்கையை நினைத்து பார்க்கிற பொழுது அது சாத்தியமாகிறது. அதே நேரத்தில் அதே வயது குழந்தைகளை பார்க்கும் பொழுது அவர்கள் மகிழ்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம், இவர்கள் வாழ்ந்த காலம் வேறு, இப்பொழுது வாழும் காலம் வேறு. அப்போது காலத்துக்கு ஏற்றாற்போல நினைவுகளும் அனுபவங்களும் மாறி மாறி வரும். ஆனால் இந்த நினைவுகள் அப்படியே இருக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் தவறு. ஒவ்வொருவரின் வாழ்க்கைக்கும் ஏற்றவாறு அவர்களின் நினைவுகள் மாறுபடும் என்பதை நாம் உணர்ந்து கொண்டாலே போதும். நாம் நம்முடைய நினைவுகளை இன்னொருவரின் நினைவுகளோடு நாம் கொண்டு போய் பொருத்தி பார்க்க மாட்டோம். இப்படி கூட சொல்லலாம், நம்முடைய ரசனையை இன்னொருவரின் ரசனையோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. அதேபோல் இன்னொருவரின் ரசனையை நம்முடைய ரசனையோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. ஏனென்றால் ஒவ்வொருவரின் ரசனையும் எப்படி வளர்கிறது, எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அவர்களின் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்கள், குறிப்பாக அவர்களின் மெமரிஸ், நினைவுகள்தான் வாழ்வின் அழகிய நிறங்களை அமைக்கும் சுவடுகள்தான் அவர்களுக்கு இன்றைய காலகட்டத்தை அமைத்து வைக்கிறது. அப்படியென்றால் ஒரு குழந்தை 10 வயதிலிருந்து 20 வயதுக்கு வருகிற பொழுது அந்த இளமை பருவத்தில் அந்த அடலசன்ட் ஏஜில் அவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் சுவையானதும் கசப்பானதும். சுவையானதை திரும்பி பார்க்கும் பொழுது அது கையில் இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனால் நினைவுகள் சுவையானவையாக இருக்கலாம். அதே கசப்பானவையை திரும்ப திரும்ப நினைத்து பார்க்கும் பொழுது அது வடுக்களாகத்தான் இருக்கும். ஆனால் இன்றைய சூழ்நிலை கசப்பானது இல்லை என்கிற பொழுது எதற்கு அந்த பழைய வடுக்களான கசப்பான நினைவுகளை கையில் ஏந்த வேண்டும்? ஆகவே அதை தூர நிறுத்தி நீ அங்கேயே இரு என்று சொல்லுவதுதான் உசிதம். இப்படியாக நம்முடைய மெமரிஸ் என்பது ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் மாறிக்கொண்டே இருக்கிறது. சிலருக்கு திருமணம் சுவையாக இருக்கும், சிலருக்கு திருமணம் சவாலாக இருக்கும், சிலருக்கு திருமணம் நிறைய பாடங்களை கற்றுத்தரும். அதற்காக திருமணம் என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது ஒன்று நினைக்கிற பொழுது அந்த திருமணத்தால் வந்த உறவுகள், பந்தங்கள், அது கணவராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அல்லது அவர்களின் குழந்தைகளாக இருக்கலாம். அப்பொழுது இவர்களின் அனுபவங்களை, இவர்களின் நினைவுகளை, இவர்களின் மெமரிஸ், கடந்த காலங்களை அப்படியே அந்த குழந்தைகளின் மீது பொருத்துவது சரியா? கேள்வியை நான் உங்களிடம் விட்டுவிடுகிறேன். சரியில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய நினைவுகளை நாம் அசை போட்டு பார்க்கலாம். நமக்கு பிடித்த நினைவுகள் நம்முடையது. ஆனால் அந்த குழந்தைகளுக்கான நினைவுகளை நாம் வேறு மாதிரி அல்லவா அமைக்க வேண்டும்? குழந்தைகளுக்கான நினைவுகள் என்று வருகிற பொழுது பெற்றோர்கள் நினைக்கிறார்கள் அது பொருள், அது வெறும் காட்சிப்படுத்தப்பட வேண்டிய விஷயம் என்று. அப்படியல்ல. உண்மையில் சொல்ல வேண்டுமென்றால் நினைவுகள் என்பது உணர்வுகளோடு கலந்த ஒன்று. உணர்வுகள் என்றால் என்ன? எமோஷன்ஸ். அப்பொழுது வெறும் பொருளாகவோ காட்சிப்படுத்தலாகவோ இருக்கும் பொழுது நினைவுகள் சிறப்பாக இல்லை. அதே சிறு வயதில் ஏற்பட்ட அந்த 1 ரூபாய் பப்பரமிட்டாய் என்று நினைக்கிறோம். அந்த 1 ரூபாய்க்கு 20 பப்பரமிட்டாய் கிடைக்கும். அந்த 20 பப்பரமிட்டாயை 10 பிள்ளைகள் பகிர்ந்து சாப்பிட்டதும், அந்த பப்பரமிட்டாயை தாத்தா வாங்கி கொடுத்து சாப்பிட்டதுமான அந்த உணர்வுகள் தான் தாத்தாவோடான நம்முடைய நினைவை நமக்கு தக்க வைக்கிறது. அதே போல இன்றைய சூழ்நிலையில் அந்த உணர்வுகள் என்பது இந்த நினைவுகளோடு கலக்க வேண்டும். நினைவுகளோடு உணர்வுகள் கலக்காத பொழுது நினைவுகள் சுவாரஸ்யமாக இருக்குமா என்றால் உண்மையை சொல்லப்போனால் இருக்காது. ஆக ஒவ்வொருவரின் நினைவுகளும் ஒவ்வொருவரின் மெமரிஸும் அவர்களுக்கு சாதகமாகவும் அவர்களுக்கு ஏற்றவாறும் அவர்களுக்கு சவால்கள் நிறைந்ததாகவும் இருப்பதற்கு காரணம் அவர்கள் வளர்ந்த சூழ்நிலை, அவர்களின் வயது, அவர்களின் பொருளாதார நிலை, அவர்களின் பெற்றோர்களின் அனுபவங்கள், அதே நேரத்தில் அவர்கள் படிக்கும் படிப்பு, பள்ளிக்கூடம் என்பதை தாண்டி அவர்கள் கற்றல் என்று கூட வைத்துக்கொள்ளலாம். ஒவ்வொருவரின் கற்றலுக்கு ஏற்றாற்போல கூட நினைவுகள் மாறுபடும். வாழ்வின் அழகிய நிறங்களை அமைக்கும் சுவடுகள். இந்த தலைப்பு மெமரிஸ் என்கிற இந்த தலைப்பு 50 எபிசோடுகள் கூட போடலாம். ஏனென்றால் ஒவ்வொரு நினைவுகளும் ஒவ்வொரு உணர்வுகளோடு கலக்கிறது. அப்படியென்றால் தலைப்பை சுருக்கிச் சொல்லுவது என்பது எளிதல்ல. இருந்தாலும் மேலோட்டமாக எப்படி இந்த நினைவுகள் ஒரு தனி மனித வாழ்வில் இடம் பிடிக்கிறது என்று தெரிந்தாலே போதும், நம்முடைய வாழ்வில் ஏற்படும் பல சிக்கல்களிலிருந்து நாம் வெளியே வந்துவிடலாம். அதற்கான ஒரு சிறிய முன்னோட்டம்தான் இந்த நினைவுகள் என்கிற தலைப்பு. இந்த பொங்கல் பண்டிகை, போகி, பொங்கல் பண்டிகை, மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் இவை அனைத்துமே நினைவுகளின் சுவடுகள்தான். காணும் பொங்கல் ஒன்று போதாதா வாழ்வின் அழகிய நிறங்களை அமைக்கும் சுவடுகளாய் நமக்கு இருப்பதற்கு? அப்படிப்பட்ட காணும் பொங்கலை நினைவுகளோடு ஒவ்வொரு வருடமும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நினைவுகள் என்பது வாழ்வின் வளமும் பரிணாமத்தின் வளர்ச்சியும் என்று சொல்லி ஒவ்வொரு நினைவும் நம்மை மாற்றும் ஒரு அத்தியாயம். நல்ல நினைவுகளை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்வை இனிமையாக மாற்றுவோம் என்று சொல்லி உங்கள் மனதோடு நான் கவிதா பலராமன் என்கிற இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறக்காமல் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் மனதோடு நான் கவிதா பலராமன். இன்றைய தலைப்பு நினைவுகள், மெமரிஸ், வாழ்வின் அழகிய நிறங்களை அமைக்கும் சுவடுகள் என்கிற தலைப்பில் இப்பொழுது விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்களுக்கு பிடித்தமான தலைப்புகள் அல்லது தெரிந்து கொள்ள வேண்டிய தலைப்புகள் ஏதேனும் இருந்தால் எழுதி அனுப்புங்கள். உங்கள் மனதோடு நான் கவிதா பலராமன் என்கிற இந்த பகுதியில் உங்களுக்காக நான் எழுதி பதிவிடுகிறேன். எழுத்தும் ஆக்கமும் உங்கள் கவிதா பலராமன். நன்றிகள்.